சத்தியமா நிச்சயமா கடன் தீரும், கடன் தீரும் சித்தர்களையும் குபேரரையும் நம்பினாள். ஜூன் மாதம் நூறு சதவீதம் உங்கள் கடன் சரியாகக்கூடிய மைத்திரி முகூர்த்தத்தை பதிவு செய்ய இருக்கின்ற. சென்ற மாதத்துல பத்தொன்பது பேருக்கு கடன் தீர்ந்திருக்கு. இந்த மாதம் உங்களுக்கும் கடன் தீர வேண்டும் என்றால் உங்களுக்கு மொத்த கடன் எவ்வளவுன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பதிவு செய்கிறேன், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்தித்து இந்த ஜூன் மாத மைத்திரி முகூர்த்தத்தை பதிவு செய்கிறேன். அதுல வரக்கூடிய முதல் தேதியானது நூறு சதவீதம் இந்த நாள்ல யாரோ ஒருத்தர் எப்படியாவது கடன் திறனும் ஒரு அடி எடுத்து வச்சாலே போதும், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும் தீரும். முதல் தேதி சரியாக வைகாசி விசாகத்தன்று வருகிறது. ஜூன் பத்து பௌர்ணமி என்று வருகிறது. மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பதுக்குள்ள அன்றைய தினத்துல ஒரு தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி சென்டர்ல நெய் அகல் விளக்கு ஒன்று ஏத்தி அதற்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மரத்தை சரிபாதியா வெட்டி பாதி குங்குமமா பாதி மஞ்சளும் தடவி வச்சுட்டு அதற்கு முன்னாடி பிரியாணி இலை, பே லீஃப், அந்த பிரியாணி இலையில உங்களுக்கு ஜுவல் லோன் ரெண்டு லட்சம் இருக்குன்னு வச்சுக்க, ரெண்டு லட்சம் தீர வேண்டும். அடுத்தது ஹோம் லோன் முப்பது லட்சம் தீர வேண்டும்னா முப்பது லட்சம் தீர வேண்டும். அடுத்தது வெஹிக்கிள் லோன் ஒன்றரை லட்சம் தீர வேண்டும் என்றால் ஒன்றரை லட்சம் தீர வேண்டும். பர்சனல் லோன் மூணு லட்சம் தீர வேண்டும் அப்படின்னு எ- ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் லோன் இருக்குல்ல, கடன் இருக்குல்ல, அதை பிரியாணி இலையில் எழுதி வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு கவரு, அந்த கவருக்கு மேலே ஒரு நூறு ரூபாய் பணத்தால் புனுகு தடவி வச்சுக்கணும். ஒரிஜினல் புனுகு தான் தடவி வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் அந்த தீபத்தை பார்த்து மனமாற உங்களோட குலதெய்வத்தை, உங்களோட இஷ்ட தெய்வத்தை, உங்களோட குருமார வேண்டிட்டு நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலமாக எனக்கு இந்த பிரபஞ்ச பேரேடு ஏதோ ஒரு விதத்துல கடனை தீர்த்து தரணும்னு வேண்டிக்கங்க. வேண்டுனதுக்கு அப்புறம் ஒரு பி- முதல் பிரியாணி இலையை எடுத்து நமஸ்கார முத்திரையில வச்சு நீங்க சொல்ல வேண்டிய manthiram ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இருபத்தி ஏழு முறை மனமுருகி சொல்லுங்க. நிச்சயமா சத்தியமா நான் நல்லா உழைக்கிறேன் கடவுளே, என் உழைப்புக்கேற்ற பணவரவு வரணும் கடவுளே, அந்த பணவரவுக்கு தகுந்த கடனை தீரணும் கடவுளேன்னு வேண்டிட்டு அந்த மு- இருபத்தேழு முறை manthiram சொல்லும் போது வேண்டிட்டு அந்த பிரியாணி இலையை எரிச்சிடணும். இந்த மாதிரி அஞ்சு கடனோ நாலு கடனோ மூணு கடனோ ஒவ்வொன்றுக்கும் வேண்டி வேண்டி அந்த பிரியாணி இலையை எரிச்சுக்கிட்டே வரணும். அதற்கப்புறம் அந்த பணத்தாளை எல்லாம் எடுத்து முடிஞ்சா வட்டியை வட்டிக்கான பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. இல்லைன்னா ஒரு கவரில் போட்டு பத்திரப்படுத்தி வச்சிருங்க.
ஆன்லைன்ல அந்த நேரத்தில் கொடுக்கலாமா? தாராளமா கொடுங்க. அது எந்த லோனாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு தொகையை ஆன்லைன்ல அந்த நேரத்தில் டிரான்ஸ்ஃபர் கூட பண்ணுங்க, தப்பில்லை. இதையெல்லாம் எரிச்சிட்டு அந்த பணத்தால எடுத்து பத்திரப்படுத்தி வச்சதுக்கு அப்புறம் அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய பச்சரிசியை எடுத்து பிரார்த்தனை பண்ணி கொண்டு போய் வடக்கு திசையில தூவி விடுங்கள். ஓகேங்களா? இந்த வழிபாடு முடிஞ்சோடனே விளக்குக்கு முன்னாடி பாதி மஞ்சள் பாதி குங்குமம் தடவி வச்சிருந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் உங்க வீட்டு வாசல்ல வச்சுட்டீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள வரக்கூடிய துஷ்ட சக்திகள் வராம தடுக்கக்கூடிய ஒரு சூட்சமும் ஏற்படும். லட்சுமி கடாட்சம் பெருகும். அதற்கப்புறம் அன்றைய தினத்துல இரவு படுக்க போகும்போது நீங்க ஒரு கையளவு நவதானியத்தை எடுத்து தலகாணி கடியில வச்சுட்டு படுங்க. படு படுங்க. படுக்க போகும்போது உங்களோட மொத்த கடன் இருக்கும்ல, ஐம்பது லட்சம், நாற்பது லட்சம், முப்பது லட்சம், அஞ்சு லட்சம்னு மொத்த கடனை ஒரு பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவி நல்லா பிரார்த்தனை பண்ணி எரிச்சிட்டு ஒரு கையளவு நவதானியத்தை தலாணிக்கடியில வச்சு படுத்து தூங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சோன்னா நவதானியத்தை ஒன்பது முறை தலையை சுத்தி வீட்டுக்கு வெளியே தூக்கி போட்டுருங்க. அது ஏதோ ஒரு உயிரினம் சாப்பிடட்டும். இதன் மூலமாக நவகிரக தோஷங்கள் தீரும். உங்களுக்கே கடனை எப்படி தீர்க்கலான்னு ஒரு தெளிவு கிடைக்கும். அதன் மூலமா ஒரு ஐடியாவை பிடிப்பீங்க. அதன் மூலமா நிச்சயமா ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். செயல்படுத்தி பாருங்க. மைத்திரி முகூர்த்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமை வருமா அப்படின்னு கால்குலேட் பண்ணிட்டு தான் பஞ்சாங்கத்திலே பார்ப்போம். ஏன்னா செவ்வாய் is the most powerful day to clear all the debits. So அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க இந்த ஜூன் பத்தாம் தேதியை செயல்படுத்தி பாருங்கள், மாற்றங்கள் கிடைக்கும். அடுத்த தேதி ஜூன் இருபத்தி ஒன்று ஏகாதசி என்று வருகிறது. காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது. அன்றைய தினத்துல ஒரு தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி சென்ட்ரல நெய்யகல் விளக்கு ஏற்றி அதே மாதிரி எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கடனுக்கு பிரியாணி இலை, அதற்கு மேல கவரு, அதுக்கு மேல பணத்தாள், பிரியாணி இலையிலையும் பணத்தாலையும் புணுகு தடவிக்கணும். அதற்கப்புறம் ஒவ்வொரு பிரியாணி இலையும் எடுத்து வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து அதே manthiram ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி சொல்லி பிரியாணி இலையில எரிச்சிடணும். ஓகேங்களா? எல்லாம் எரிச்சதுக்கு அப்புறம் அந்த பச்சரிசியை கொண்டு போய் வடக்கு திசையில தூவிட்டு அந்த பணத்தாளை எடுத்து வச்சுக்கலாம், அல்லது வட்டிக்கு திருப்பி கொடுத்துருங்க. ஆன்லைன்லையும் ஒரு தொகையை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதற்கப்புறம் இரவு நவதானியத்தை வச்சு உறங்கிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த நவதானியத்தை தூக்கி ஏதோ ஒரு திசையில தூக்கி போடுங்க. இதை செய்வதன் மூலமாக ஜூன் மாதத்துல நிச்சயமா நீங்களே எதிர்பாராத அளவு உங்கள் கடன் தீரக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் ஏற்படும். சின்ன சின்ன நம்பிக்கையும் சின்ன சின்ன பரிகாரங்களுமே நம்ம வாழ்க்கையில பெரும் பிரச்சனையை தீர்க்கும். உங்களுக்கு பெரும் பிரச்சனையை தீர்க்க குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய குபேரரை வேண்டி உங்களுக்காக இதை பதிவு செய்கிறேன். செயல்படுத்தி பாருங்கள், பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாய் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு மொத்த கடன் என்ன இருக்குதோ அதைய பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவி தினமும் கண்டிப்பா எரிச்சு பாருங்க. அதுவும் ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தும். ஒரிஜினல் லட்சிய புனுகு நம்மளோட குபேர பீடத்துல கிடைக்கும். தேவைப்பட்டா வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களோட மொத்த கடன் என்ன கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்றேன். நிச்சயமாய் வெற்றி கிடைக்கட்டும். வாழ்க. தொடர்ந்து நம்ம குபேர பீடம் சார்பாக பல நிகழ்வுகள் நடக்குது. வரும் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு சிறப்பு முருகனுக்குரிய வேல் தந்தரா பூஜையும் அதோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையும் செய்கிறோம். அந்த பூஜையில முருகனுக்குரிய சம்கார நட்சத்திர தீப ஆ சரவணபவ நட்சத்திர மேடைன்னு ஒரு மேடை தரப்படும். அதுல முருகனுக்குரிய வேல் வைக்கலாம், முருகனுக்குரிய சிலையை வைக்கலாம், முருகனுக்குரிய தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை பிரசாதமா இந்த முறை தர இருக்கின்றோம். உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கப்புறம் இந்த முறை சங்கட சதுர்த்திக்கு நிறைய நபர் கேட்டதுக்காகவே பண ஆகர்ஷண தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மணி டிவைன் அக்தரை கொடுக்குறோம். ஸோ இதைய நீங்க தினம் தினமும் உங்களோட காதுக்கு பின்னாடி இந்த இடத்துலையும் கையில இந்த இடத்துலையும் பூசிட்டு நீங்க ஒரு வேலைக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல நீங்க இயல்பாக ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுத்துவீங்க, ஒரு வசியம் ஏற்படும். தனவசிய பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மணி டிவைன் அத்தரை பூஜை பண்ணி எனர்ஜைசர் பண்ணி சங்கர சக்திக்கு பிரசாதமாக தர இருக்கின்றோம். தேவைப்படுறவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து நான் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் எட்டாம் தேதி திருச்சி வர இருக்கின்றேன். திருச்சியில நம்மளோட கல்பத்தரு பயிற்சி நடைபெற இருக்கின்றது. அதில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜூன் பதினைந்தாம் தேதி கல்பத்தரு பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. கோவை சென்னையில தனிநபர் ஆலோசனைக்கும் அல்லது ஜூம்ல வெளியூர்ல இருக்கிறவங்க எங்களோட தனிநபர் ஆலோசனையை கலந்து கொள்ளலாம். ஆருடத்தின் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களோட உறவுகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் தீர்த்து தருகிறேன் எளிய பரிகாரங்களின் மூலமாக. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். குபேரர் குரு அனைவரும் சேர்ந்து நம் அனைவருக்கும் நல்லதை தரட்டும், நன்மாற்றத்தை தரட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.